வணக்கம், எப்படி இருக்கீங்க? திருச்சிற்றம்பலம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமக்கு நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள் இருக்கிறது பரவலாக தெரியும். நூத்தி எட்டு திவ்ய தேசம்ன்றது என்னது? ஆழ்வார்களால் பாடப்பெற்ற நூத்தி எட்டு தலங்கள், விஷ்ணு தலங்கள், அதை தான் நம்ம திவ்ய தேசம் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி இருநூத்தி எழுபத்தி ஆறு பாடல் பெற்ற ஸ்தலங்களும் நம்மளுடைய இந்தியாவில் இருக்கிறது. அதுல ஒரு பத்து கோவில்கள் எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னா, ஆந்திரால, கர்நாடகால, உத்தரகாண்ட்ல, அதுக்கப்புறம் வந்து இலங்கையில, புதுச்சேரியில, இந்த மாதிரியான இடங்கள்ல மொத்தமா சேர்த்து பதினைந்து கோவில்கள் இருக்கு. பாக்கி எல்லாமே நம்மளுடைய ஊர்ல தான் இருக்கு. அத்தனையுமே பார்த்தா காவிரி தென்கரை வடகரைன்னு சொல்றோம் இல்லையா? தென்கரையிலேயே நூத்தி இருபத்தி ஏழு கோவில் இருக்கு, வடகரையிலேயே அறுபத்தி மூணு கோயில்கள் இருக்கு. இப்படி எல்லா மாவட்டங்கள்லயும் நம்மளுடைய கோவில்கள் இருக்கு. சரி, அதெல்லாம் என்ன பாடல் பெற்ற ஸ்தலங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டாக்கா, இந்த முதல் மூவர்கள்னு நம்ம யாரெல்லாம் சொல்றோம் அப்படின்னு சொன்னா, சுந்தரர், திருநாவுக்கரசர், திரு ஞான சம்பந்தர், இவா மூணு பேர் தான் முதல் மூவர்கள் அப்படின்னு சொல்றது. தேவார பாடல்கள் அவர்கள் எந்தெந்த சிவனை பற்றி தேவாரத்தில் குறிப்பிட்டார்களோ அந்த கோவில்கள் எல்லாமே பாடல் பெற்ற சிவஸ்தலங்கள் என்ற பெயரில் வரும். இப்படியாக இந்த முதல் முதல்ல திருவதிகை பெருமானிடத்துல தான் அப்பர் போய் தன்னுடைய கடுமையான வயிற்று வலிக்காக சரணடைந்தார். அப்பொழுது அவர் தருமசேனர், தர்மசேனராக போய் சரணடைந்து அக்காவிடத்தில் அவளுடைய காலில் போய் விழுந்து வலி தாங்க முடியாமல் அந்த இறைவனுடைய அருளால் முதல் முதலாக அங்கதான் அவர் தன்னுடைய தேவாரத்தை பாட ஆரம்பித்தார். நமக்கே தெரியும், திருமுறை நாலு அஞ்சு ஆறு இந்த மூன்றுமே அந்த திருநாவுக்கரசர் பாடிய தேவாரங்கள் தான். இறைவனே அவரை பார்த்து திருநாவுக்கரசரே அப்படின்னு பட்டம் கொடுத்து விழித்தார் அப்படின்னு நமக்கு தெரிய வருகிறது. இந்த வாரம் அப்பர் பெருமானுடைய இரண்டாவது பாகத்தையும் நாயன்மார் கதைகளினுடைய ஐந்தாவது பாகத்தையும் வழக்கம் போல ஆங்கிலத்திலும் தமிழிலும் கொடுத்துள்ளோம். நாம் சேர்ந்து பல விஷயங்களை கற்றுக்கொள்வோம். நன்றி. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வணக்கம்.